Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, விடிய காலையில் வேலை வந்துருச்சு. காலையில் வயிற்றுக்கும் சாப்பிடலை, டீயும் சாப்பிடலை, அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இங்கே நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்? Smart shop. இங்கே நிறைய கடைகள் இருக்குது. இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். அதாவது ஆயில் சேஞ்ச் பண்ண போனேன். போகும்போது இப்போ ஐயாயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சு போச்சு, ஆயில் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் பேட்ரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ முதலாளி ஓகே எல்லாம் செஞ்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மளும் செஞ்சு முடித்தாச்சு. அப்போது அதுக்கப்புறம் பில்லெல்லாம் அனுப்பிவிட்டேன். அனுப்பி விட்டதுக்கப்புறம் அவர் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன சொல்ல போகிறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன செஞ்சார், நீ வந்து டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மளுடைய பதினாறு பாயிண்டில் வந்து மூணாவது பாயிண்ட்டு போக்குவரத்து விதிமீறல்களை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அப்போ எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ அவர் என்ன செஞ்சார், அங்கேருந்து ஃபோட்டோலாம் அனுப்பி விட்டார், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பின்பகுதியில் சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. வாங்க இன்னைக்கு பிளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து இப்போ கவுண்டர் பக்கத்தில் வந்து ரெண்டு சேர் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சேரில் உட்காந்துருக்கேன். உள்ளே ஏசி போட்டிருக்கு. எதுக்கு இங்கே உட்காந்துருக்கோம்னா, இந்த கவுண்டரில் தான் பில்லு போட்டுட்டு ட்ராலியை எடுத்துகிட்டு வெளியே வருவாங்க. அப்போ அவங்க ஃபோன் போடுவாங்க. அப்போ நம்ம போய் ட்ராலியை வாங்கணும். இந்த வயசானவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி இந்த மாதிரி வீல் சேர் கூட மூணு நாலு வீல் சேர் வச்சுருக்காங்க. இது வந்து காற்றடிக்க வேண்டாம். நல்லா பாருங்கள், கல் மாதிரி இருக்குது இது. இது வந்து அந்த ரப்பர் பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்காங்க போல இருக்குது. இப்போ சில வீட்டில் வந்து டிரைவர் இல்லைன்னு வைங்க, அவங்களே வந்து இந்த மாதிரி ட்ராலியில் எடுத்துகிட்டு அவங்களே கொண்டு போயிடுவாங்க. இப்போ டிரைவர் இருக்கிறதுனால நம்ம கொண்டு போய் காரில் வச்சு அப்புறம் வீட்டு வாசலில் கொண்டு போய் இறக்கி வைக்கணும். சூப்பர் மார்க்கெட்டில் ட்ராலியிலேருந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சேன். அப்போ அது அடியில் வந்து இந்த கூப்பன் ஒன்று கிடந்துச்சு. அப்போது அங்கே ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸில் நிறைய பேர் எழுதி எழுதி அதில் கொண்டு போட்டாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், அவங்கள்ட்ட கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, இதை நீ எழுதி உன் பேரை எழுதி உன்னோட ஃபோன் நம்பரை எழுதி நீ அந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு நீனே ப்ரைஸை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசு. அதாவது இதுக்கு வந்து ஆயிரம் ரியால் கிடைக்கும்னு நினைக்கேன். எனக்கு சரியாக டீட்டெயில் தெரியல. உள்ளே ஒரு ஒரு ஆள் வந்து ஆயிரம் ரியால் கையில் பிடிச்சாப்புல ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருந்தாங்க. அதை வச்சு சொல்கிறேன். அவங்க இதை நிறைய ட்ரை பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அவங்களுக்கு எதுவும் விழலைன்னொன்னே சரி டிரைவருக்காவது விழட்டும் பார்ப்போன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கேன். இந்த கடையில் அந்த சீஸு சாண்ட்விச்சு வந்து ஏழு ரியால் போட்டிருக்காங்க. இதே சாண்ட்விச்சு இன்னொரு கடையில் நான் வாங்கி கொடுப்பேன். அங்கே வந்து பதினஞ்சு ரியால். அதில் கொஞ்சம் சீஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது டபுள் ரேட்டு. இது வந்து ஜலீலா சுவர்மா கடை. இப்போ இங்கே தான் வந்து சுவர்மா வாங்க வந்திருக்கேன். ரெடி ஆகிட்டா? இன்னும் ஆகலை போல் இருக்குது. இந்த இப்போ அடுப்பு எரியுது பாருங்க தகா தகான்னு. இதுதான் அந்த சாண்ட்விட்சு. இது உள்ளே ஒன்றுமே இல்லை. அந்த துருவுன சீஸ் இருக்குல்ல, அதை உள்ளே போட்டு இந்த மாவை அப்படியே ரவுண்டாக உருட்டி ரெண்டாக மடித்து அப்படியே சுட்டு தர்றாங்க. இதுக்கு வந்து ஏழு ரியால். அதுக்கப்புறம் இந்த சுவர்மா போடக்கூடிய அந்த ரொட்டி இருக்குது, அதை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பழசு கிடையாதுப்பா, புதுசு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேற்று விற்காததாக இருக்கும், இது நேற்று வந்ததாக இருக்கும். இன்றைக்கி அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும். இங்கே ஏற்கனவே கடை வந்து காலியாக கிடக்கலாம், அப்போது அவங்களுக்கு ரொட்டியெல்லாம் மிச்சம் ஆகத்தான் செய்யும். ஏன்னா எல்லா நேரமுமே வந்து பிஸியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த லீவு நாளில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஏரியா, அதனால் ஆட்கள் கம்மியாக தான் வரும் இந்த ஏரியாவில். நண்பர்களே, ஒரு லொக்கேஷன் அனுப்பிவிட்டாங்க. அந்த ஹோட்டலில் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அவங்கள்ட்ட வந்து ஃபோன் பண்ணி கொடுப்போம். இந்த பக்கம் பாருங்கள், இன்றைக்கி என்னன்னு தெரியல, பயங்கர அந்த தூசி பொடி காற்று, அது ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. பார்த்து போ, கவனமாக போ, கவனமாக போன்னு சொல்லிட்டு ரொம்ப அறிவுறுத்தி அனுப்புனாங்க. குவைத்துலேயும் அப்படி தான். அந்த பாட்டி லைட்டாக மழை பெஞ்சால் போதும், கவனமாக போ, பார்த்து போ, ரோட்டில் பிரேக் போட்டால் நிற்காது வண்டி, கவனமாக போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இது வந்து நல்ல அந்த நறுமணம் தரக்கூடிய அந்த ஸ்ப்ரே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஏதோ சட்டி பொட்டியாக இருக்குது. இது வந்து சாப்பாடு கடையா என்ன கடைன்னு தெரியலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பானை, அப்புறம் வாரியல், மண்ணெண்ணெய் விளக்கு. அந்த பானையிலேருந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அது ஒரு சின்னதாக ஒரு மண் கிளாஸு. அதுக்கப்புறம் வீசாரி, எல்லாம் அந்த பழைய காலத்து ஞாபகம். இந்த டப்பா பார்த்தாலே தெரியுது, இது வந்து சூப்பு டப்பா. மொத மொத வந்தோம்ல ஒரு வீட்டில், அந்த வீட்டில் வந்து இந்த டப்பா நான் பார்த்துருக்கேன். எண்பது ரியாலுக்கு இப்போ பில்லு போட்டு வாங்கியாச்சு. இங்கே வந்து ஆட்டுக்கால் சூப்பு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. குவைத்தில் வந்து குழந்த பிறந்தா ஆடு கொடுப்பாங்க. அதே மாதிரி பெருநாள் டயத்தில் ஆடு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்திலலாம் பார்த்திங்கன்னா இந்த கால், குடல், தலை இதெல்லாம் வந்து உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்கோ, இல்லைன்னு சொன்னால் வேறு யாருக்கும் கொடு அப்படிம்பாங்க. கால்லாம் பெரும்பாலும் தூர போட்டுருவாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அங்கே சவுதியில் வந்து பாயா வைக்கிறாங்க.
சூப்பு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ஐட்டம், அது எல்லாம் சேர்த்து எண்பது ரியால் வந்திருக்கு. இப்போ இந்த சூப்பு டப்பா எவ்வளோன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசு எண்ணூறுரூவா வருது. இங்கே உள்ள காசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரியால் வருது. சரி, இப்போ வாங்க இந்த சூப்பு ஆறுறதுக்குள்ளே வீட்டில் கொண்டு போய் கொடுப்போம்.
நண்பர்களே, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் வந்து காரில் உட்காந்துருந்தேன். ஓனரம்மா வந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏறினாங்க. ஏறும்போது நான் ஏறுறதுக்கு முன்னாடி காரை வந்து ஆனில் வைக்க மாட்டேன். அப்போ அவங்க வந்தோடனே காரை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேப்பை பார்த்து லொக்கேஷனை போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டுட்டு இருக்கும்போது ஓனரம்மா சொன்னாங்க, சீட்டு பெல்ட்டை போடு. அப்படி அதாவது ரொம்ப ஒரு கோபமாக சொன்னாங்க, சீட்டு பெல்ட்டை போடு, பாபாவுக்கு வந்து இது வந்திருக்கு முக்காலப்பா அப்படின்னா முதலாளிக்கு வந்து ஃபைன் வந்திருக்கு சீட்டு பெல்ட் போடாதனால அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, முதலாளிக்கு ஃபைன் வந்தால் நம்மகிட்ட எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு வேளை முந்நூறு ரியால் போயிடுச்சு போல இருக்குது. முந்நூறுரூவா முந்நூறு ரியால்னா நம்ம ஊர் காசு வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிட்ட வரும். ஓ, அந்த கோவத்தில் நமக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லி பயத்தில் சொல்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் சரி ரைட்டு, அது எல்லாருக்கும் உண்டானது தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன் போட்டுட்டு. நான் எப்போவுமே வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் வந்து ரோட்டை பிடிச்சி போகிறதுக்குள்ளே சீட்டு பெல்ட்டை போட்டுருவேன். அது நமக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து அப்படியே பழக்கப்படுத்தி கொண்டு வந்தாச்சு. அப்படி அப்படிங்கும்போது நான் வந்து அவங்க எதுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் புரியலை, அதனால நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இந்த ஆயில் மாற்றும் போது தான் வந்து அந்த முதலாளி சொன்னார் பாருங்க, காலையில் சொன்னோம்ல, அதாவது உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வேற ஒன்றும் இல்லை, அவர் வந்து ரெண்டு ஃபோட்டோ அனுப்பி வச்சுருந்தாரு. ஃபோட்டோ அனுப்பி வச்சிருந்து நீ டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தாரு. அப்போ அதில் வந்து அரபியில் எழுதிருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் வந்து அவர்கிட்ட கேட்குறேன், என்ன வயலேஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் சொன்னார், சீட்டு பெல்ட் போடலை, அதுக்கு வந்து ஃபைன் வந்திருக்கு அப்படின்னாரு. ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிவிட்டாரு. அந்த ஃபோட்டோவில் நான் பார்க்குறேன், எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதாவது நான் இருக்கேங்கிறதே அதுவே தெரியல. அதாவது காருக்குள்ளே யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. கார் தெரியுது, கார் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறது தெரியுது, உள்ள டிரைவர் இருக்கிறது ஒன்றுமே தெரியல. அந்த அளவுக்கு ஃபோட்டோ வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்குது நைட் நேரம். அப்போ அவர் அந்த கேமரா பாருங்க, நமக்கு சதி பண்ணியிருக்கு பாருங்க. அந்த அதாவது சில நேரம் அதுக்கு வந்து அந்த சென்சாரில் தான் எல்லாம் டிடெக்ட் பண்ணி அது வந்து ஃபோட்டோ எடுக்குது. அப்போ அது எப்படி நம்மளை கரெக்டாக ஸ்கொயர் போட்டு கட்டம் போட்டு நம்மளை ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கு, இவன் சீட்டு பெல்ட்டு போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னைக்குன்னு கேட்டால், நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த வேலைக்கார பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போகும்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ
அவர் சொன்ன உடனே அப்போ நான் சொன்னேன், இது வந்து அது அது வந்து பெரிய, அதாவது ரிங் ரோட்டில், பெரிய ரோட்டில். அப்போ நான் சொன்னேன், இது வந்து சாத்தியம் இல்லை, நான் அந்த மாதிரி நான் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னு கேட்டால் இப்போ இதில் வந்து சீட்டு பெல்ட் போடலைன்னா இது வந்து சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும் இந்த காரில். அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, பின்னாடி வந்து வேலைக்கார பொண்ணு வேறு இருந்துச்சு, நீங்கள் வேணும்னா அந்த பொண்ணுகிட்ட கேட்டு பாருங்க, நான் வந்து சீட்டு பெல்ட் போடாமல் ஒரு நாளும் நான் மெயின் ரோட்டில் போனது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், எனக்கும் ஒரு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. என்னன்னு கேட்டால், நானும் ஃபோட்டோலாம் திருப்பி திருப்பி பார்த்தேன், அதில் ஒன்றுமே தெரியலை. அப்போ நான் உன்கிட்ட எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நீ சொல்ல போய் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பேசி முடிச்சாச்சு. அப்புறம் நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், ஏற்கனவே நம்ம ஊருக்காரர் ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஆபீஸ் ஏதோ ஒரு இடம் சொன்னார், அங்கே போயிட்டு அவங்க வந்து முப்பது ரியால் கட்டணுமா, கட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்ன கதை, அவர் முப்பது ரியால் கட்டிட்டு அப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம வண்டி நம்பரு எல்லாம் டைமிங்கும் எல்லாம் சொல்லி நம்மளுடைய ஃபைன் வந்திருக்கலாம் அந்த பேப்பரெல்லாம் காமிச்சு, அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே ஒரிஜினல் கேமராவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்க. அந்த கேமராவில் நல்லா தெளிவாக இருக்கும். அப்போ அந்த பையனுக்கு அப்படி பார்க்கும்போது அவன் வந்து சீட்டு பெல்ட் போட்டிருந்தான். அதுக்கப்புறம் அந்த ஃபைன் வந்து கேன்சல் பண்ணி விட்டாங்க. அப்போ நீங்களும் உங்கள் முதலாளிகிட்ட அதே மாதிரி சொல்லுங்கள். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸுக்கு, டிராஃபிக் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நம்ம முதலாளி அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. அப்போ அவர் மறுபடியும் ரெண்டாவது ம அவர் அன்னைக்கு நான் திரும்ப நான் அவரை சந்திக்கேன். சந்திக்கும் போது என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ கேட்டவுடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் அப்பீல் போகிறேன் அப்படின்னாரு. அப்பீல்னா மேல்முறையீடு, அதாவது இது வந்து இதுக்கு வந்து சரியான ஒரு ஃபோட்டோ அனுப்பி விடுங்க, இது வந்து தப்பு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார் போல இருக்கு. அவங்க அரபிக்காரங்களுக்கு உள்ள இது வந்து நமக்கு தெரியல. அப்போ அவர் என்ன, நீ ஒன்றும் இது பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் வேற அந்த சீட்டு பெல்ட்டு போடுறதுக்கு அந்த முந்நூறு ரியால் ஃபைன் நினைக்க, அந்த முந்நூறு ரியால் காமிக்கல. ஒரு வாரத்துக்குள்ள அந்த ஃபைனை வந்து கட்டலைன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாட்டு ஒரு நூற்றி நாற்பது ரியால் கிட்ட நீ கட்டணும் அப்படின்னு சொல்லி அது அது அந்த இது வந்திருக்கு. ஏன்னா அப்போ ஃபைன் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியல, அது அவருக்கு வந்திருக்கும் போல இருக்கு எவ்வளோ ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சொல்லிட்டேன், நான் வந்து சீட்டு பெல்ட்டு போடாமல் நான் மெயின் ரோட்டு போனது கிடையாது, நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பொண்ணுகிட்ட கேட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. இந்த கேமரா நம்மளை எப்படி சதி செய்து பாருங்க. நான் இவ்வளோ நாளும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் டிராஃபிக் ஃபைனுங்கிறது எனக்கு பெரும்பாலும் வந்தது கிடையாது.
அதாவது குவைத்தில் இருக்கும்போது ஒரு ரெண்டு தடவை எனக்கு வந்து இந்த நோ பார்க்கிங் ஃபைன் வந்துச்சு, அஞ்சு தினார் வந்துச்சு. அப்போ ஒரு தடவை ஏர்போர்ட்டில், இன்னொரு தடவை முர்காப் சிட்டியில், அந்த ரெண்டு இடத்துல போன புதுசில் அது. அப்போ ரெண்டு தடவை அந்த டிராஃபிக் ஃபைன் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு தடவை ஹைரான்னு ஒரு இடம், சவுதி பார்டர், அங்கேருந்து வீட்டுக்கு வரும்போது பழைய வண்டி, ஒரு கொராலா வண்டி, அதில் ஒன் சைடு பேக்கில் வந்து லைட் எரியலை, சிவப்பு லைட்டு, நைட் நேரம். பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் துரத்தி வந்தார். அவர் அந்த அதுக்கப்புறம் ஹார்ன் அடித்து ஓரங்கட்டி அதுக்கப்புறம் லைட் எரியலைன்னு சொல்லி அதுக்கு ஒரு பத்து ரியால் என்னமோ ஃபைன் போட்டார். ஏன்னா ரெண்டு ஃபைன், ரெண்டு இதாச்சா, மொத்தம் மூணாச்சா. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நோம்பு நேரம் அந்த எக்ஸிட்டு, அதாவது ரோட்ல இருந்து வெளியில் போகும்போது ஒரு வண்டி தான் போகணும். அப்போ ரெண்டு வண்டி ரெண்டு லைன் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நானும் ரெண்டாவது லைனில் நான் போட்டேனே, அப்போ எனக்கு பின்னாடி நிறைய கார் இருந்துச்சு, முன்னாடியும் நிறைய கார் இருந்துச்சு. கரெக்டாக என்னைய பார்த்து தூக்கிட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆட்கள்லாம் தூக்கிட்டாங்க. அப்போ தூக்கி அதுக்கு ஒரு ஃபைன் போட்டாங்க. எல்லாமே வந்து சின்ன சின்ன ஃபைன் தான், ஒரு இருபது தினார்னு நினைக்கேன், அவ்வளோதான். அது எல்லாமே வந்து ஓனர் அம்மா கட்டிட்டாங்க. ஏன்னா நான் வந்து அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கேன், அடிக்கடி ஃபைன் வாங்கலை, எல்லாமே சின்ன சின்ன ஃபைனுங்கிறதுனால நமக்கு அவங்க பெருசாட்டு அதை கட்டணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கொடுக்கல, அது அவங்களே கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுதான் நடந்துச்சு. இதுக்கப்புறம் நான் பெருசாட்டு நான் எந்த ஃபைனுமே இது வரைக்கும் கட்டலை. ஆனால் இங்கே பாருங்க, நம்ம கேமரா எப்படி வேலை பார்த்துருக்கு பற்றிலாம். அப்புறம் அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியல, அது அப்படியே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பற்றி அவர் பேசவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இது வந்து சவுதியில் எந்த நேரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதாவது முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா கேமரா இருக்காது. ஒரு மாதிரி லோக்கல் பிளேஸில் பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுருப்பாங்க. அதாவது சீட்டு பெல்ட் போடாதது, அதுக்கப்புறம் ஓவர் ஸ்பீடு, அதுக்கப்புறம் வந்து ரெட் சிக்னலில் கிராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கேமரா வச்சுருப்பாங்க. அதனால் இங்கே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்ட வேண்டியிருக்கு. அப்படி இல்லை நம்ம கொஞ்சம் அசந்துட்டோம், கொஞ்சம் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து பெரிய அளவில் அது இழப்பாயிரும். நமக்கு வந்து மாதம் இப்போ ஒரு ஐநூறு ரியால் இல்லை ஒரு ஆயிரம் ரியால் போச்சுன்னு வைங்க, அது நமக்கு வந்து பெரிய இழப்பீடு தான். ஏன்னா அதே மாதிரி இப்போ இருக்கிறதுலே அதிகமான பெரிய ஃபைனுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ரெட்டு விழுந்து அதை கிராஸ் பண்ணி போகிறது தான். அந்த ஃபைன் தான் வந்து ஆறாயிரம் ரியால் கிட்ட வரும். நம்ம ஒரு காசு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும். அப்போ அந்த ஃபைன் அந்த இடத்துல மட்டும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. அதாவது ஆரஞ்சு விழுந்துருச்சா ஸ்டாப் பண்ணுறது நல்லது. நம்ம நேரத்துக்கு நம்ம போயிடலாம்னு நம்ம நினப்போம், அந்த நேரம் ரெட்டு விழுந்துரும், மாட்டிக்கிடுவோம். அப்போ எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், அப்படி ரெட்டு விழுந்துருச்சு நீங்கள் வந்து லைனை வந்து பார்டரை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கனே நிப்பாட்டிடணும். அதாவது வண்டியை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடாது, ரோட்டை கிராஸ் பண்ணி போயிடக்கூடாது. அதாவது சிக்னல் பக்கத்தில் ஒரு லைன் ஒன்று போட்டிருப்பாங்க, ஆட்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு லைன் ஒன்று போட்டிருப்பாங்க, நம்ம அதில் நிற்கிறோம். அதை சப்போஸ் நம்ம அது ரெட்டு விழுந்துருச்சு, அந்த லைனை கிராஸ் பண்ணி வண்டி கொஞ்சம் முன்னாடி போயிட்டு போனால் நம்ம வந்து சரி போயிடலாம்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, அங்கேயே அப்படியே நிப்பாட்டிடணும். அப்படி நிப்பாட்டிட்டோன்னு சொன்னால் ஃபைன் வந்து சில நேரம் வராது, அப்படியே வந்தாலும் கம்மியாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நமக்கு அந்த நேரம் என்ன ஆகும்னா, ரெட்டு உளுந்துட்டுன்னோன்னா நமக்கு வந்து ஒரு படபடப்பு வந்துடும். சரி வேகமாக போகணும் அப்படின்னு தான் மனசுக்கு தோணுமே தவிர, நானுமே அப்படி தான் யோசிப்பேன். அதனால அந்த மாதிரி சொன்னாங்க. அது நீங்களும் அதனால அந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சரி வாங்க, அடுத்தது நமக்கு என்ன டியூட்டி வருதுங்கிறத பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மத்தியானமும் அந்த இலவசமாக கிடைச்ச ரொட்டி தான், இப்பவும் அதே ரொட்டி தான். இது வந்து அந்த சோர்மாக்கு உள்ள, ஏற்கனவே போன தடவை சுர்மா அப்படின்ட்டேன், சோர்மா, சோர்மாக்குள்ள ரொட்டி இருக்கு பாருங்க, அந்த ரொட்டி தான் அது. அதில் கொஞ்சம் போல் கிரீமை தடவி அப்படியே சுருட்டி சாப்பிட்ற வேண்டியதான். இப்பவும் அதே தான் பண்ண போகிறேன். இது கொஞ்சம் ஆறி போயிருக்குல்ல, அதை லைட்டாக அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிரீமை தடவி ஒரு ஒரு ரெண்டோ மூணோ சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம வீடியோ இதோடி முடிஞ்சு போச்சு. இனி புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.